நாள்தோறும் பூஜை பண்றோம், புனஸ்காரம் பண்றோம், மந்திரம் சொல்றோம், தீபம் போடுறோம், விளக்கேத்துறோம், என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ நித்திய நாமாவளி பிரகாரம் உச்சரித்து எல்லாமே கரெக்டாக பெர்ஃபெக்டாக பண்றோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த பண்ற பூஜைக்கு ஏன் பலன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு இதை பற்றிய ஃபுல் விளக்கங்கள் இந்த பதிவுல தெரியும். அனைவருக்கும் வணக்கம். சித்தர் ஜோதிட ரகசியங்கள் சேனலுக்கு வருவதில் உங்களை நான் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமை அடைகிறேன். சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பூஜை அப்படிங்கிறது ஒரு சாதாரண ரொட்டேஷன் ரொட்டீனான ஒரு செயல் கிடையாது. அது ஒரு நிலை. அது என்ன நிலை அப்படிங்கிறத இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தா தான் பூஜை செய்தும் பலன் கிடைக்காததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்சோடனே உங்களுக்கு நீங்க பண்ற தப்பு என்னன்னு தெரிஞ்சிடும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம இதுல ஒரு ஐந்து விதமான டாபிக் பார்க்க போறோம். இந்த ஐந்து விதமான டாபிக்கும் நீங்க பண்றீங்களா இல்லையாங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் மனநிலை. அது என்ன மனநிலை? பூஜைக்கும் மனநிலைக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். மனசுல ஒருத்தர் மேல கோபமா இருந்து, ஒருத்தர் மேல பொறாமையா இருந்து, ஒருத்தர் மேல வெறுப்புல இருந்து, மனசுக்குள்ள இந்த அளவுக்கு வக்கிர எண்ணங்களை வச்சுக்கிட்டு நம்ம கடவுளை எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்னு கும்பிட்றதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. சித்தர்கள் சொல்றதுல முத விஷயமே இந்த மனநிலை தான். மனநிலை மாறினா தான் உங்க வாழ்க்கை தரம் மாறும். எனவே மனசுல பழிதாபங்கள், கோபதாபங்கள், ஒருத்தர் மேல இருக்கக்கூடிய வெஞ்சன்ஸு, ஒருத்தர் மேல இருக்கக்கூடிய அந்த ஆதங்கம், இதெல்லாம் உங்க மனசுல இருந்து முதல் தூக்கி போடுங்க. தூக்கி போட்டுட்டு சுத்தமான மனசோட நீங்க ப்ரே பண்ணணும். ஸோ மனசுக்குள்ள இத்தனை வக்ர எண்ணங்களை வச்சுக்கிட்டு நீங்க பண்றக்கூடிய பிரார்த்தனைகள் பலன் கொடுக்காது அப்படிங்கிறது தான் சித்தர்கள் சொல்லக்கூடிய முதல் டாபிக். அப்ப முதல்ல மனநிலைங்கிறது முக்கியம். மனநிலை மாத்தினா தான் வாழ்க்கை மாறும். ஓகே, அடுத்து நம்ம ரெண்டாவது டாபிக். ரெண்டாவது என்ன சொல்றாரு அப்படின்னா அவசரம். அவசரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இந்த இடத்துக்கு ஒருத்தர் போயாகணும், ஒருத்தர் போய் மீட் பண்ணி ஆகணும், டைம் ஆச்சு அப்படின்னு அவசர அவசரமா சாமி கும்பிடுறது, ஒரு கடமைக்காக செய்யறது. ஆக பக்திங்கிறது அவசரமா இருக்கக்கூடாது. அது ஒரு நிதானமா பொறுமையா இருக்கும். அப்ப நான் வந்து ஒருத்தரை வேலையா வெளியே போறேன், ஒரு ஊருக்கு அவசரமா போக வேண்டியிருக்கு, அதனால வந்து கடவுளை காப்பாத்து கடவுளை காப்பாத்துன்னு உப்புக்கு சப்பாட்டியை கும்பிட்றதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. ஆக அவசரம் என்பது கடவுள் பக்தியில வரக்கூடாது. நிதானமா பொறுமையா இருந்தா தான் கடவுள் நம்பிக்கை உங்க மேல வரும். அப்பதான் பக்தியே வேலை செய்யும். நம்ம வேற எங்கேயோ போகிற அவசரத்துல என்ன போலாம் அங்க வச்சுக்கிட்டு உப்புக்கு ஃபார்மாலிட்டிக்கு கடவுளை காப்பாத்து எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு சொல்றதுல அர்த்தம் கிடையாது. ஆக அடுத்த ஹெட்டிங், ரெண்டாவது ஹெட்டிங் தான் இந்த அவசரம். அதனால பக்தி நீங்க சாமி கும்பிடும்போது அவசரம் காட்டாம இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டாவது டாபிக். அடுத்து மூணாவது எதிர்பார்ப்பு. இப்ப கடவுளே எனக்கு வந்து இந்த வேலை வாங்கி கொடு, நான் உனக்கு நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன். கடவுளே எனக்கு இதை பண்ணி கொடு, நான் உனக்கு அதை பண்றேன் அப்படிங்கிறது கடவுள்கிட்டயே பேரம் பேசுறது. பக்திங்கிறது ஒரு வியாபார ஒப்பந்தம் கிடையாது. உங்களுடைய வேண்டுதல்களை முன்வைத்து சரணாகதி அடைகிறது. அப்ப சரணாகதி அடையாமல் வெறும் வியாபாரம் பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பக்தி முழுமையடையாது. அப்ப கடவுள்கிட்ட வந்து என்னைக்கும் நீங்க இந்த மாதிரி புரோக்கரேஜ் வேலை பார்க்காதீங்க, ஒரு வியாபாரம் பண்ணாதீங்க. கடவுளே எனக்கு இந்த வேலை அமைச்சு கொடுத்தீங்கன்னா நான் உனக்கு நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன், உன் கோயிலில் வந்து அன்னதானம் பண்றேன், ஏதோ ஒன்று வேண்டிக்கிறது. அப்போ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்போ கடவுள்கிட்ட வந்து எப்பவுமே ஒரு பிஸ்னஸ் டீல் பேசக்கூடாது. மூணாவது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய டாபிக்கு எதிர்பார்ப்பு. அப்போ பக்தி வைக்கிறப்ப எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. நான் இதை பண்ணேன்னா எனக்கு அது கிடைக்கும், நூத்தி எட்டு விளக்கு போடுறேன், அப்போ எனக்கு கடவுள் வந்து கார் வாங்கி கொடுத்துருவாரு. நான் ஆயிரத்தி எட்டு விளக்கு வைக்க போறேன், கடவுள் எனக்கு வீடு வாங்கி கொடுத்துருவாரு. நான் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்றேன், கடவுள் எனக்கு இதை கொடுப்பாரு. அப்ப இதை செய்தா இதை கிடைக்குன்னு ஒரு கால்குலேட்டிவ் மைண்டை நீங்க பிசினஸ் மென்டாலிட்டியோட பக் பண்ணக்கூடிய பக்தி, பண்ணக்கூடிய பூஜை நிச்சயமாக பலன் தராது. சித்தர்கள் சொல்லக்கூடிய ரகசியங்கள் அதுதான். மூணாவது டாபிக், எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி தான் வெற்றி அடையும். கமர்ஷியல் டாக்டிக்ஸ்ல பண்ணக்கூடிய பக்திகள் அது பக்தியாக ஆகாது. அப்ப சித்தர்கள் வழிமுறையில் மூன்றாவது டாபிக் வந்து எதிர்பார்ப்பு. நாலாவது டாபிக் என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே வந்து மனசு சுத்தமா இருக்கணும். மனசுல வந்து கண்டதையும் நினைச்சுக்கிட்டு யாரு மேலேயும் கோவப்பட்டு அதே சமயத்துல மனசு பூரா அழுக்கா வச்சிருப்போம். ஆனா வேண்டது மட்டும் நல்லதா வேண்டும். அப்ப மன சுத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு முக்கியமா வேணும். மனம் தெளிவா இருந்தால்தான் வாழ்க்கை தெளிவடையும். ஆக நாலாவது டாபிக் வந்து மனது சுத்தம். அப்போ மனோநிலை வேற, மனசு சுத்தம் வேற. எப்பொழுதுமே மனசு வந்து சுத்தமா இருக்கணும். அதுக்கடுத்து இந்த நாலு டாபிக் தவிர ஐந்தாவதா ஒரு டாபிக் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து கடவுள்கிட்ட போய் பூஜை பண்றான், புனஸ்காரம் பண்றான்னா எப்பொழுதுமே எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி வேணும். எதிர்பார்ப்புகள் இல்லாம, எந்த விதமான ஆசைகளும் இல்லாம, எந்த வியாபார வியாபார நோக்கமும் இல்லாம ஒரே தடவையா கடவுள்கிட்ட சரணாகதி அடைஞ்சிரு. கடவுளே நீயே பார்த்துக்க அப்படின்னு மனசுல எந்த விதமான கல்மிசமும் இல்லாம, எந்த குரோதமும் இல்லாம, எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் இல்லாம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம முழுமையான அர்ப்பணிப்பு இருக்கு பாத்தீங்களா? அந்த முழுமையான அர்ப்பணிப்பு தான் உங்க வாழ்க்கையில வெற்றி பெற செய்யும். ஆக நம்ம இந்த பார்த்த இந்த நாலு டாபிக்குமே ஒரு மிக மிக முக்கியமான டாபிக். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க பண்ணீங்கன்னா அந்த பூஜை எப்படி உங்களுக்கு பலன் கொடுக்கும் யோசனை பண்ணி பாருங்க.
மனசுக்குள்ள ஆயிரத்தி எட்டு வஞ்சக எண்ணம் இருக்கு, பொறாம குணம் இருக்கு, போர் குணம் இருக்கு, எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு கடவுளே என்னை காப்பாத்துன்னு நீங்க ஒரு சுத்தமான விஷயத்தை எப்படி வேண்ட முடியும்? அப்ப உங்களை மாத்தாம கடவுள் மாற மாட்டாரு. கடவுள் மா மாற மாட்டாரு. ஆனா உங்களை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கை தரம் மாறும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணும்போது இந்த விஷயங்கள், அதே சமயத்துல யாரையுமே வந்து மரியாதை குறைவா பேசக்கூடாது. கடவுள் பக்தி வைக்கிறப்ப வந்து இவங்க பெரியவங்க இவங்க சின்னவங்க ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது. பணம் இருந்தா ஒருத்தருக்கு ஒரு மரியாதை, பணம் இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒரு மரியாதை. ஆக பாகுபாடு இல்லாமல் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் கடவுள் முன் காட்டும் நீங்க உண்மையான சரணாகதி தான் பக்தின்னு சொல்லப்படும். அப்போ நீங்க வேண்டுகிற வேண்டுதல் தான் பலிக்கும். உண்மையான வேண்டுதல்ங்கிற என்ன தெரியுங்களா? கடவுள்கிட்ட ஒப்பந்தம் பேசாது, பேரம் பேசாது. இறைவா என்னை காப்பாத்து, நான் உன்னிடம் என்னை ஒப்படைத்து விட்டேன், எனக்கு என்ன தேவையோ அதை நீ செய், அந்த மென்டாலிட்டிக்கு வந்துடணும். அதுதான் பக்தி. அப்ப பூஜைங்கிறது நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். கடவுள் அப்படிங்கிறது நீங்க பூஜை பண்றப்ப மிக ஆடம்பரமா, மிக டாம்பிகமா, விதவிதமா உணவுகள், விதவிதமா பட்சணங்கள் இதெல்லாம் வச்சாதான் கடவுள் வருவாருன்னா கிடையாது. அப்போ ஏழைகளை என்ன பண்ணுவாங்க? உண்மையான பக்திக்கு தான் கடவுள் வருவார். இதை உதாரணத்துக்கு எத்தனையோ நம்ம புராண படங்கள் வந்து தமிழ் சினிமால பார்த்தோம். ஒரு மாட மாளிகையில நிறைய கூட்டம் கூட்டி வேத மந்திரங்கள் முழங்க இத்தனை விதமான பண்டங்கள் பட்சணங்கள் எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டு இருப்பாங்க. கடவுள் மேல இருந்து பார்த்துட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் ஒரு குடிசையில ஒரு ஏழை அவன் வேலைக்கு போயிட்டு வந்து அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு உண்மையான ஒரு சூடத்தை மட்டும் பத்த வச்சு கடவுள்கிட்ட வேண்டாரு. அப்ப கடவுள் எங்க போவாருன்னா அந்த படாட்டோவும் டாம்பியும் இல்லையா, அங்க போக மாட்டார். ஒரு ஏழை உண்மையான மனதுடன் தூய்மையான மனநிலையில் நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு கடவுள்கிட்ட அந்த பக்தி காட்டுறாரு பார்த்தீங்களா, அந்த பக்தி தான் ஈடுபடும். அப்ப கடவுள் எப்பயுமே பண்புக்கு தான் அடிபணிவாரே தவிர பகட்டுக்கு டாம்பிகத்துக்கு அடிபணிய மாட்டார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஆக கடவுள்கிட்ட பக்தி காட்டும் போது எல்லாரும் சமம்தான். இவங்க இருக்கப்பட்டவங்களுக்கு ஒரு மரியாதை, இல்லாதவங்களுக்கு ஒரு மரியாதை கிடையாது. பக்திங்கிறது உண்மையான சரணாகதி அடைகிறது. நம்ம இன்னைக்கு பார்த்த டாபிக்கை திரும்பி பார்ப்போம். மனசுல கோபம் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, மனநிலையை மாற்றணும். ரெண்டாவது அவசரப்படக்கூடாது, மூணாவது ஒப்பந்தம் பேசக்கூடாது. ஆக மனசு சுத்தமாக இருக்க வேண்டும். ஐந்தாவது பாரபட்சம் பார்க்கக்கூடாது. அப்ப இந்த உணர்வுகள் இல்லாம யாராவது சாமி கும்பிட்றாங்களா சொல்லுங்க பார்ப்போம். அப்ப மன இந்த நவீன காலகட்டத்துல இத்தனை போராட்டங்கள், இத்தனை பிரச்சனைகள் ஒரு மனுஷன் டெய்லி வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட நானும் போய் கும்பிட்றேன் அப்படிங்கிறத நீங்க கோயில் கோயிலா போயிடுறதுல அர்த்தம் கிடையாது. உங்களை நீங்க மாத்திக்கணும், மனநிலையை மாத்துங்க. கடவுள் நிச்சயமா எல்லாத்துக்கும் எல்லாமே தருவார். எப்ப தருவார்? உங்க பக்தி உண்மையானதா இருந்தா. ஏன்னா நான் இப்படி ஓப்பனா பேசுறதுங்கிறது சில பேர்த்துக்கு மனதில் சங்கடங்களை தோணும், என்னடா எப்படின்னா. ஆனா உண்மை அதுதான்.
பக்திங்கிறது நம்மளை செழுமைப்படுத்திக்கிட்டு தான் இருக்கணுமே தவிர நம்ம கடவுள்கிட்ட போய் ஒரு வியாபாரம் பேசக்கூடாது. அது வந்து உண்மையான பக்தியாகாது. அப்போ நீங்க உங்க பக்தி உண்மையா இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட வேண்டுதலே வராது, எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாருன்னு அந்த மெச்சூரிட்டி வந்து. பக்திங்கிறது மனநிலையை செம்மைப்படுத்துவதற்குத்தான், மனநிலையை சேதப்படுத்துவதற்கு அல்ல. உங்களை நீங்க மாத்திக்கிங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கை தரம் மாறும். கடவுள் அதுக்கு நிச்சயமா சப்போர்ட் பண்ணுவார். நான் சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இல்லை உங்க வாழ்க்கையில ஒத்து வந்தா இந்த பதிவை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. சித்தர் அருள் உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.